What டா சடை, என்ன
இந்து காலேஜ்ல பெஸ்ட் லவர்ஸ் நீங்க தான். லவ்வருக்கு அட்லீஸ்ட் ஒரு ரோஸாவது கொடுக்க சொல்லியிருக்காரு. எனக்கு தான் லவ்வர் இல்லை, உனக்கு லவ்வர் இருக்கா? இந்தா இந்த ரோஸை உன் கையால அவனுக்கு.
ஏன்டா லவர்ஸ் எனக்கு இவ்வளவு ஃபீலோட பேசிட்டு இருக்க?
ஆமாடா, ரொம்ப நாளா ஒரு ஃபிகரை சேஸ் பண்ணிக்கிட்டு அவன் எஸ்கேப் ஆகி போய்கிட்டே இருக்காரா.
கிடைச்சா கலக்கிடுவியா?
கணக்கா ஈயாயே ஈயா ஈயா தான்.
ஓகேடா, இன்னைக்கே உனக்கு ஈயா ஈயா இதான்டா.
I must. Thank you, thank you. Where is my girlfriend? ஓட்டலாம் hotel, பிச்சைக்கார பையன் ஹோட்டல். இட்லி கல்லா இருக்கு, தோசை மாவா இருக்கு. ஹோட்டல் முதலாளியை வெளியே வர சொல்லி செருப்பாலே அடிக்கணும்.
Hello, please come.
போட்டப்பா.
யோ, வரும்போது என்ன சொல்லிட்டு வந்த?
பிச்சைக்கார பையன் ஹோட்டல்.
ஏண்டா, என்ன தைரியம் இருந்தா என் முன்னாலேயே என் ஹோட்டல பார்த்து பிச்சைக்கார போய் ஹோட்டல் சொல்லுவேன்.
ஓ ஹோட்டலா?
ஏன் ஹோட்டல் முதலாளினா பிச்சை எடுக்க கூடாதா? அடையாறுல 5 ஸ்டார் ஹோட்டல் ஒண்ணு கட்டிட்டு இருக்கேன், அதுல சில்லறை வேலை கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதுக்கு தான் இந்த பிச்சை. வார்த்தையை எப்போதும் அளந்து பேசணும். பிச்சைக்காரனா அவ்வளவு கேவலமா போச்சா?
என்ன மறுபடியும் அடிக்கிறா?
போடா போடானா.
போறோம்ல
அந்த அரை மணி நேரம் ஆச்சு. பிராந்தி கடை எப்ப ஏழை விட போறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் வந்த பிறகுதான் 5 நிமிஷம் ஆகும்.
5 நிமிஷம் 5 நிமிஷம் சொல்லி அரை மணி நேரம் ஆகிவிட்டா. ஊர்ல ஒத்த கடை விடாம ரெண்டு பேரும் போட்டி போட்டி எடுத்துக்கிறாங்க. இருக்கிற இந்த கடையாவது எடுத்து போனா பார்த்தா நீ விட மாட்டேங்கிறிய.
யோ காசு கட்டி உட்காரியா, அவங்க வந்துட போறாங்க.
வந்தா கிழிச்ச போடுவாங்க.
அவங்க வந்துட்டாங்க.
அப்புகளா வாங்க வாங்க வாங்க. வாங்க பச்சி, வாங்க பச்சி, வாங்க பச்சி. நீங்க போங்க. எதுவும் கேட்க போறாங்க, எதுவுமே பேச விட மாட்டேங்கிறாங்களே. ஒரு 5 நிமிஷம் சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்களே. அப்பா அப்ப ஆத்தா என்ன ஏழமை எடுக்க வந்தீங்க?
பின்ன என்ன ஓடி பிடிச்சி விளையாட வந்துட்டாங்க, உட்காருங்கிறேன்.
அவங்களுக்கு பிறகு நம்ம தான் நினைச்சோம் திடுதிருப்போன்னு வாரிசு இறக்கி போட்டாங்களே. என்னத்தை ஏழை எடுத்து நமக்கு கிடைக்கு கடையில தூங்குதான்.
காரைக்குடி கல்லுக்கட்டியில் இருக்கும் 7ஆம் நம்பர் பிராந்தி கடை ஏலம். அரசு நிர்ணயித்த ஆரம்ப தொகை 5 லட்சம். 5 லட்சம், 5 லட்சம், 5 லட்சம். 5 லட்சம்.
இந்த கடையோட மதிப்பு 10 லட்சம் தான் தம்பி. 25 லட்சம் ஆனாலும் நாம தான் எடுக்கணும்னு அப்பா சொல்லி. என்ன முத முதல்ல திருடுக்கு நீங்க வந்திருக்கீங்க. கேளுங்க, 10 லட்சம்னு கேளுங்க.
எத்தனை தலை உருண்டாலும் பரவாயில்ல, நாம தான் ஏலம் எடுக்கணும்னு அப்பா சொல்லியிருக்கேன். தைரியமா சொல்லுங்க. கார் ஃபுல்லா கத்தி அருவான்னு அள்ளி போட்டு வந்துருக்கு. 15 லட்சம் சொல்லுங்க.
5 லட்சம். 5 லட்சம்.
4 லட்சம். ஓ மனுஷனா நீ?
3 லட்சம்.
வேணாப்பா.
How much?
3 lakhs.
What? ஓ காசு கட்டி.
சரியா, நல்ல சான்ஸ்.
2 லட்சம்.
1 லட்சம்.
Action time is over. Tender cancel.
இந்த 15 வருஷமா ஒரு வார்த்தை கேட்க முடியலையா? ஒத்த ரூபாய் கட்ட பூசை போட்டு பாத்தியா?
சரியான வார்த்தை.
கண்டதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க.
அங்கேயும் கேளுங்க, என்ன வேணுமோ கொடுங்க.
May I take your order?
Yes, we'll have 2 Pepsi and 3 sandwiches.
Okay.
ஏய் சடையாண்டி.
ஏய் சடை, வா வா வா. I am not Sadaiyandi, I am Black Romeo. Come come. Sit. நீங்க காதலுக்காக கல்லூரி தியாகம் பண்ண காதலர். நீங்க நம்பி வாழ்றது காதல். ஆனா நான் நம்பி வாழ்றது ஹலோ டார்லிங், வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியா ஓடிடுவோம்.
ஏன் பெரிய ஏரியா?
ஐயோ, நீ டார்லிங் இல்ல, மதர் மதர் மம்மி மம்மி
சொல்றியா?
மம்மி நான்
அடுத்த வாட்டி வந்து பெரிய தோசை.